ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் மனோகரி சுதாகர் சாய் கிருஷ்ணா தக்ஷிகா.
ஹாய் தர்ஷிகா.
இப்போதான் எங்கள் தக்ஷிகா வந்து என்ட்ரி ஆகுது.
ஹாய், நான் தான் தர்ஷிகா.
இங்கே வா, ஹாய் சொல்.
ஹாய்.
நான் வந்து ரெண்டு நாளாக மூணு நாளாக வந்து நான் வந்து லாங் வீடியோ வந்து போடவே இல்லை. ஏன்னா வந்து எனக்கு வந்து ஃபீவராக இருந்ததுனால எனக்கு லாங் வீடியோ போடலை. இன்னுமே எனக்கு வந்து பேசுகிறது வந்து ரொம்ப அப்படியே ஸ்ட்ரக் ஆகுது, வாய்ஸு கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்குது. அதனால தான் நான் வந்து வீடியோ போடவும் இல்லை. உடம்பு வந்து முடியவும் இல்லை, எழுந்திரிக்க முடியல. ஜஸ்ட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துடுறது, அவ்வளோதான். அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ தான் சரி வீடியோ போடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷானேன். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் ஆகும். வீடியோ பார்க்கும்போது அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பூ பணியாரம் தான் பார்க்க போகிறோம். அது வந்து எப்படி செய்கிறதுன்றது நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறோம். நாட்டு சர்க்கரையை வந்து நம்ம வந்து தண்ணி விட்டு லைட்டாக கரையிற வரையும் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். போதுமான தண்ணி ஊற்றிருக்கேன். அது வந்து நம்ம வந்து நல்லா கரைஞ்சதும் என்ன பண்ணலான்னா ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பூ வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன். இப்போ வந்து தேங்காய் வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன். அதில் வந்து என்ன போட்டிருக்கேன்னா லைட்டாக சால்ட்டு போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நாட்டு சக்கரை தண்ணியை வந்து அப்படியே நம்மளுக்கு வந்து அது உரு நிறையா ஊற்றிடாதீங்க, அது போதுமான அளவு ஊற்றி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு ஏலக்காய் ஏலக்காய் தூள் வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இதை வந்து ஒரு சின்ன சின்ன பால் பால் மாதிரி நம்ம வந்து இதை உருட்டி இதில் வந்து வச்சுக்கலாம். அதை தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா மாவில் வந்து போட்டு நம்ம வந்து பணியாரம் வந்து செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். நாங்கள் இதுவரையும் நான் வந்து டூ டைம் நான் வந்து செஞ்சுருக்கேன். இதுக்கு பேர் வந்து தேங்காய் பூ பணியாரம்.
ஒவ்வொரு பால்ஸாக நம்ம வந்து உருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மாவு எடுக்கணும். இதுக்கு வந்து ஹைலைட்டே பார்த்திங்கன்னா இது வந்து எண்ணெயில் போட்டு எடுக்கிறது கிடையாது, நெய்யில் தான் போட்டு எடுக்கணும். குழிப்பணியார சட்டியில் வந்து நம்ம வந்து நெய்யில் போட்டு எடுத்தோம். ஏன்னா எண்ணெயில் போட்டு எடுத்தால் உடம்புக்கும் நல்லது கிடையாது. அழகாக வந்து நெய்யில் போட்டு நம்ம வந்து சூப்பராக எடுத்துடலாம். நான் வந்து இப்போ வந்து சிக்ஸ் பால்ஸ் மாவு உருட்டி வச்சுருக்கேன். போதும் இது எங்களுக்கு, நாங்கள் மூணு பேர் தான், அதனால் இப்போ வந்து இதோட வேலை வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மாவு எடுக்கலாம். இது வந்து அரிசி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அரிசி மாவு கொஞ்சமாக, கேழ்வரகு மாவு ஒரு ஸ்பூன் கேழ்வரகு மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்து அதில் வந்து இட்லி மாவு வந்து ஊற்ற போகிறேன். நம்ம வீட்டில் ஆல்ரெடி நம்ம எப்போயுமே இட்லி மாவு வந்து இருக்கும், அதை தான் வந்து நான் ஊற்ற போகிறேன். இப்போ வந்து இட்லி மாவு வந்து அதில் ஆட் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து பால்ஸாக வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து என்ன பண்ணணும், இந்த மாவில் வந்து என்ன பண்ணுறோம், இப்படி தான் வந்து நீங்கள் வந்து ஸ்பூன் ஆட்டி எடுங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். அப்படியே எடுத்து நம்ம வந்து அந்த ஹோலில் வந்து போட்டோம், முக்கி முக்கி போட்டுறணும். அதில் வந்து முக்கி மாவில் வந்து முக்கி முக்கி எடுத்து அதில் வந்து அப்படியே போட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். அந்த நெய்யில் வந்து அப்படியே சூப்பராக வெந்துடும். இப்போ பாருங்கள், அழகாக வந்து வெந்து வருது. அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படியே வந்து பெரட்டி விட வேண்டியதுதான். எல்லாமே வந்து சூப்பராக வருது. எல்லாமே வந்து சூப்பராக வந்துருச்சு. இதை வந்து பெரட்டி போடணும், அவ்வளோதான். நம்ம வந்து அந்த மாவில் வந்து ஸ்பூன் ஆட்டி தான் நம்ம எடுக்கணும், ஏன்னா திப்ப திப்பையாக வந்துடும். சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஏன்னா கேழ்வரகு இதிலெல்லாம் வந்து கலக்கிறோம், எண்ணெயும் இது வந்து யூஸ் பண்ணலை, நெய் தான் வந்து யூஸ் பண்ணுறோம். அதுலேயே வந்து வேகிறது தான்.
அவ்வளோதான், சூப்பராக இருக்கு. இது வந்து தேங்காய் பூ பணியாரம்னு சொல்லலாம், இல்லைன்னா வந்து சுழியம், தேங்காய் சுழியம்னு சொல்லுவாங்க. தேங்காய் பூ பணியாரம் தான் இது வந்து சூட் ஆகும் இந்த டிஷ்ஷுக்கு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து இது வந்து குட்டீஸுங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம். ஒரு கா பூஸ்ட், நான் வந்து ஈவினிங் வந்து பூஸ்ட்டு தான் கொடுப்பேன். அந்த மாதிரி பூஸ்ட்டு செஞ்சு கொடுத்துட்டு இது கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் சூப்பராக சாப்பிட்ருவாங்க. வயிறு நம்ம வந்து ஃபில்லான மாதிரி இருக்கும். ரெண்டு சாப்பிட்டாலே போதும். நம்ம எண்ணெயில் போட்டோம் அப்படின்னு சொன்னால் உடம்புக்கும் நல்லது கிடையாது. இது வந்து செம்ம டேஸ்டியாக இருக்கும். எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். நம்மளோட சேனலை வந்து மறுபடியும் சொல்கிறேன், நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நேம் வந்து sm sai, ஆனால் என்னோட நேம் வந்து மனோகரி, மனோகரி சுதாகர். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அப்பப்போ அப்டேட் ஆகும். அதுக்குள்ளே வந்து இதுவும் வெந்துருச்சு, பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதான் வெந்துட்டுருக்கு. நான் வந்து சிம்மிலேயே வச்சுட்டு மறந்துட்டேன். சிம்மிலேயே வச்சுட்டு மறந்துட்டேன். கொஞ்சம் ஹீட்டில் வச்சா தானே வேகும். என் பையன் வந்து சாய் கிருஷ்ணா வந்து இப்போ வந்து கராத்தே கிளாஸ் போயிருக்கான். அவன் வர காட்டி நான் வந்து இதெல்லாம் வந்து செய்யணும். அவன் வந்ததுமே என்ன பண்ணுவான்னா ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்பான். அதனால் ஓகே, சூப்பராக வந்துருச்சு. நீங்களும் வந்து செஞ்சு பாருங்க. எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாமா? இருக்குதுன்னு பாருங்க. சூப்பராக எடுத்ததுமே இப்படி அழகாக வருது. இந்த ஒன்று மட்டும் கருகிடுச்சு, நான் கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன். அதனால் எல்லாமே வந்து சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இது எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். இதை வந்து நம்ம வந்து சிம்ம சாரி ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பூ பணியாரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நானும் டேஸ்ட் பண்ணிட்டேன், சூப்பராக இருக்குது. எங்கள் தக்ஷியாவும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறா. தக்ஷியா எப்படி இருக்கு? ம் அவ வந்து சொல்ல முடியாமல் வாயில் வச்சு திணிக்கிறாங்க. அவ வந்து எதுக்குன்னு வச்சுக்கோங்களேன், எதுக்கு அவள் ஃப்ரெண்டு வந்து கீழே வந்து விளையாடிட்டு இருக்கா, அதுக்காக வந்து போய் போய் வந்து பார்க்குறா. இப்போ வந்து அவள் வந்து மூணே பணியாரத்தை வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்டுட்டா, அவ்வளோதான். அப்போ வந்து பூஸ்ட் குடிப்பா. இந்த மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு, ஏ பூஸ்ட்டு குடிமா, என்ன அப்புறம்லாம் குடிக்கக்கூடாது, இப்பயே தான் குடிச்சிட்டு போகணும். அப்புறம் எப்படி எனர்ஜி இருக்கும்?
குடி. இப்போ வந்து அவளுக்கு வந்து என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கீழே விளையாடுறாங்களா, அதனால சீக்கிரம் போய் விளையாடணுமா, அதுக்கு தான் வந்து வேக வேகமாக குடிச்சிட்டு இருக்கா. அவங்க அண்ணன் வந்து கராத்தே கிளாஸ் போயிருக்கான். வந்ததும்
சூடா இருக்கா?
சூடாக குடிச்சாதான் நல்லது, ஆறி போயெல்லாம் குடிக்கக்கூடாது.
கொஞ்சம் ஆடு ஆடு.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நல்லா ஆறி போய் தான் குடிக்கிறாங்க. ஆனால் அப்படி குடிக்கக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க. கொஞ்சமாவது சூடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க கேட்கவே மாட்றாங்க. ஸோ ஓகே, நீங்கள் இந்த மாதிரி வந்து ஸ்நாக்ஸ் டயத்துக்கு வந்து செஞ்சு பாருங்கள். எனக்கு வந்து எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்துட்டு அப்படியே ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் எங்களோட வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். எங்களோட வீடியோ வந்து அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் உங்கள் மனோகரி சுதாகர். பாய் பாய். லட்சி சொல்லு, பாய் சொல்லு,
பாய்.
நேம் சொல்லு,
தேசிகா.
நல்லா சொல்லு.
தேசிகா சாய் கிருஷ்ணா.
அவங்க அண்ணன் பேரையும் வந்து சேர்த்து சொல்லுறா, அவங்க அண்ணன் இல்லைன்னு. Okay bye.